வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பச்சை துவரை உருளைக்கிழங்கு சேர்த்து வித்தியாசமான சுவையில் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்து கூட பரட்டி சாப்பிட நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த வறுவல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாலு உருளைக்கிழங்கு குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை துவரை வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால் நான் நார்மல் பாத்திரத்துலேயே ஒரு பத்து நிமிஷம் பக்கம் வேக வச்சாலே நல்லா வெந்துடும். இப்போ பச்சை துவரை வேக வச்சு எடுத்துட்டேங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. வறுவலுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெயிலையும் கூட தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க நாலஞ்சு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா பொருள் சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட இது கூட நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வரும்போதுங்க வேக வச்சுருக்கிற துவரையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ துவரையை சேர்த்துட்டுங்க. நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்குல உப்பு மசாலா எல்லாம் பிடிக்கிறதுக்குங்க லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷம் விட்டுடலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தலையை கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே அஞ்சாறு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டேங்க. மசாலாலாம் உருளைக்கிழங்குல பிடிச்சாச்சு. இது கூட கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையும் சேர்த்து கலந்துட்டு இறக்கி வைக்கும்போதுங்க இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். கரம் மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பச்சை துவரை உருளைக்கிழங்கு சேர்த்த வறுவல் தயாராகிடுச்சுங்க. இது எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.